தன்னோட மகளை கவர்ந்து சென்று தன்னோட குலத்துக்கு இழிவு ஏற்படுத்தின சிவபெருமான் மீது அதிக கோபமுற்றார் தட்ச பிரஜாபதி. சிவபெருமானுக்கு சாபம் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அதை தடுக்கிறதுக்கு தேவர்கள் முயற்சி பண்ணாங்க. மூன்று உலக தேவர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க அந்த தட்ச பிரஜாபதி அந்த தேவர்களுடைய அறிவுரைகளை ஏற்க மறுத்தாரு. அதுக்கப்புறம் தட்சனோட தந்தையான பிரம்மதேவர் அங்கே உதயமானாரு. அந் தன்னோட தந்தையும் மதிக்காம சிவனை அவமானப்படுத்தும் விதமா தட்ச பிரஜாபதி பேசிக்கிட்டே வந்தாரு. தாட்சாயினி தேவியை கவர்ந்து வந்த சிவபெருமான் தன்னோட வாழ்விடமான கைலாய மலைக்கு அழைத்து சென்றாரு. அங்க சிவபெருமானுக்கும் தாட்சாயினி தேவிக்கும் திருமணம் நடைபெற்றுச்சு. சிவனுக்கும் தாட்சாயினி தேவிக்கும் நடந்த திருமண நிகழ்வை, அந்த கண்கொள்ளா காட்சியை விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்கள் மனைவிகளோட வந்து பார்த்து ரசிச்சாங்க. யாரோட அறிவுரைகளையுமே கேட்காத தட்ச பிரஜாபதி திருமாலை வேண்டி நின்னாரு. தன்னோட மனக்குறைகளை எல்லாமே சொன்னாரு. அங்க திருமால் உதயமானாரு. தட்ச பிரஜாபதி கிட்ட உன்னுடைய மனக்குமுறல் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு தட்ச பிரஜாபதி, அனைத்தையும் உணர்ந்த பெருமாள் நீங்க நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சிவபெருமான் என்னோட மகளை கவர்ந்த போது நீங்க அங்க தோன்றி அந்த நிகழ்வை தடுத்திருக்கலாம் அப்படின்னு கேட்டாரு. காக்கும் கடவுளான திருமால் தாட்சாயினியோட பிறப்பை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் இயற்கையை நீ மாற்ற நினைச்ச. எல்லா உண்மைகளும் தெரிஞ்ச நீ அதை நீ மாற்றத்துக்கு முயற்சி பண்ண. எப்போதுமே உண்மையை மாற்ற முடியாது. அது பரம்பொருளாக இருந்தாலுமே மாற்ற முடியாது. உன்னோட தந்தை அறிவுரை கூறியும் நீ அதை ஏற்காம நீ செஞ்ச பிழைதான் இதற்கு காரணம் அப்படின்னு சொன்னாரு. அதோட மட்டும் இல்லாம நீ தாட்சாயினிய சிவனுக்கு மனம் முடிச்சு கொடுத்திருந்தீன்னா இந்த நிகழ்வே அரங்கேறியிருக்காது. தான் அதிக அன்போட பக்தியோட வணங்குற திருமால் கிட்டேருந்து வந்த இந்த வார்த்தைகளை கேட்டதும் எதுவுமே பேச முடியாம அமைதியா நின்னாரு தட்ச பிரஜாபதி. தாட்சாயினி தேவியை கொல்ல போன அசுர வீரர்கள் எல்லாம் தோல்வியோட வந்ததை பார்த்த தாரகாசுரனுக்கு கோபம் வந்துச்சு. அந்த வீரர்களை கொன்னு குவிச்சான். அதோட மட்டும் இல்லாம தன்னோட அழிவு காலம் வந்ததை நினைச்சு அஞ்சி பயந்து நின்றுட்டு இருந்தான். இதற்கு என்ன தீர்வு காணலாம்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியாரை பார்த்து கேட்கறதுக்கு போனான். திருமண கோலத்துல இருந்த சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் பார்த்தவங்க எல்லாரும் பிறவி பலனை அடைஞ்சதா தங்களுக்குள்ளார பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. அதோட மட்டும் இல்லாம மூன்று உலகத்துல இருந்த தேவர்கள் எல்லாரும் கைலாய மலைக்கு விரைவாக ஓடி வந்தாங்க.
திருமாலோட அறிவுரையால தான் செஞ்ச பிழை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரஜாபதிக்கு நன்கு புரிஞ்சாலும் தன்னோட ஆணவம் அவனுக்கு ஏற்க மறுத்துச்சு. சிவபெருமான் மீது தவம் மேற்கொண்டிருந்த தனது குருவான சுக்கராச்சாரியாரை கண்டு பணிந்து நின்றான் தாரகாசுரன். தாரகாசுரனோட மனக்குழப்பத்தை பார்த்த சுக்கராச்சாரியார், உன்னுடைய கவலை என்னன்னு எனக்கு புரியுது. நம்மளுடைய இன மக்கள் அழியிறத நிறுத்துறதுக்காக தான் இந்த தவத்தை நான் புரிஞ்சிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த தவம் நிறைவேறுற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு அறிவுரை கூறினாரு. தன்னோட குருவான சுக்கராச்சாரியார் கிட்ட ஏதாவது பதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பி வந்த தாரகாசுரனுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைச்சிது. இனியும் ஏதாவது செய்யாம இருந்தா தன்னோட அழிவு நிச்சயம்னு சொல்லிட்டு தாரகாசுரன் அஞ்சினான். நாட்கள் உருண்டோடின. தன்னோட அன்பு மகளான தாட்சாயினியோட பிரிவை எண்ணி தட்சன் மிகவும் கவலையுற்றாரு. தன்னோட செல்ல மகள் விளையாடிய இடங்களெல்லாம் பார்த்து வேதனையுற்றாரு தட்சன். தாட்சாயினி தேவி தன்னோட தந்தையோட விருப்பம் இல்லாமல் நடந்த திருமணத்தை நினைச்சு வேதனையுற்றா. என்னதான் தனக்கு விருப்பமானவரை தேர்வு செஞ்சுக்கிட்டாலும் தன்னுடைய தாய் தந்தையோட விருப்பம் இல்லாமல் நடந்த திருமணத்தை நினைச்சு ரொம்பவும் கவலையுற்றாள். தாட்சாயினியோட மன வருத்தத்தை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் தாட்சாயினியோட மன வருத்தத்தை போக்குற வண்ணமா எப்பொழுதும் கைலாய மலையில ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகளும் நடந்துக்கிட்டே இருந்தது. சிவபெருமானோட இந்த செயலால தான் மனசுல இருக்கிற கவலையை முழுசா மறக்க முடியலனாலும் தான் விருப்பப்பட்டு மனம் முடிச்ச கணவரோட முன்னிலையில மகிழ்ச்சியா இருக்கிறதா காமிச்சுக்கிட்டா தாட்சாயினி தேவி. புன்னகையோட காட்சியளிச்ச தேவியை பார்த்த எம்பெருமானான சிவபெருமான், தேவி, இனி நாம சம்பந்தப்பட்ட எந்த முடிவா இருந்தாலும் சரியோ தவறோ அதை நீயே முடிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சிவனோட அன்பு மிகுதியால சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட தாட்சாயினி தேவிக்கு அதிர்ச்சி தான் ஏற்பட்டுச்சு. இது சரியான முடிவல்ல அப்படின்னு சொன்னா. என்னால் சரியாக முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது ஏதாவது பிழை ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொன்னா தாட்சாயினி. இதை கேட்ட சிவபெருமான், என்னில் பாதி நீ, உன்னோட முடிவுகள் எப்போவுமே சரியாக தான் இருக்கும். அப்படி ஏதாவது பெரிய விளைவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நான் சரி செஞ்சுக்கிறேன்னு சொன்னார். ஆனால் எதிர்வரும் காலங்களில் எனக்கான முடிவுகளை நீ தான் எடுக்கணும் அப்படின்னு திடமாக சொல்லிட்டாரு சிவபெருமான். சிவனோட இந்த வார்த்தைகளை மீறி எதுவும் பேச முடியாம